இவ்விழாவிற்கு ஆறாம் பரிசு ரூ ஏழாயிரம் வழங்கிய நல்லுள்ளம் திரு ஆர் பன்னீர் எம்எஸ்சி எம்பிஏ காலாலா சேர்மன் அவர்களுக்கு திரு ராஜேந்திரன் அவர்கள் மரியாதை செய்வார். வழங்கிய நல்லுள்ளம் திரு எஸ் ஆர் ரங்கநாதன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தொழிலதிபர் புளியம்பட்டி அவர்களுக்கு திரு பிரகாஷ் அவர்கள் மரியாதை செய்வார். Thiru M Manikandan Sri Manjula travels, Thiru G Rajesh Sri Hema Sri travels passport அவர்களுக்கு தலைமை தலைமை தாங்கிய Thiru R Gnanam Sri Ayyappa timber marts அவர்களுக்கு திரு மணி அவர்கள் மரியாதை செய்வார். மணிகண்டன் அவர்களுக்கு டெல்லி அவர்கள் மரியாதை செய்வார். எம் ஆர் டிரேடர்ஸ் அவர்களுக்கு இப்பொழுது சுதாகர் அவர்கள் மரியாதை சாட்டுவார். திரு Ganesh Rajavel G K P construction Puliyampatti அவர்களுக்கு திரு ராஜேந்திரன் அவர்கள் மரியாதை சாட்டுவார். திரு ஆர் காளிமுத்து பிஏபிஎல் வழக்கறிஞர் அவர்களுக்கு மரியாதை சாற்றுவார்கள். திரு பாஸ் திரு பிரகாஷ் அவர்கள் மரியாதை சாற்றுவார். மரியாதை சாற்றுவார். மரியாதை சாற்றுவார். அடுத்ததாக திரு எம் திரு அவர்கள் மரியாதை சாற்றுவார். பரிசுகளை வாரி வழங்கிய அனைத்து நல்லுலகம் தலைமை தாங்கிய திரு பி எம் ஆர் ராஜேந்திரன்.
ஐம்பதாயிரம் தட்டி சென்ற அணி ஏ டு ஜெட் வண்டிக்காரன் கொட்டாய் அணியினர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லுள்ளம் Thiru G P Panneer M S C M B A தாளாளர் chairman M G M matric higher secondary school public school Pochampalli அவர்கள் வழங்குவார். வண்டிக்காரன் கொட்டாய் அணியினர் நடந்த இவ்விழாவில் முதல் பரிசை தட்டி சென்ற அணி ஏ டு ஜெட் வண்டிக்காரன் கொட்டாய் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசை தட்டி சென்ற அணி ஏ டு ஜெட் வண்டிக்காரன் கொட்டாய். முதல் பரிசு ரூ ஐம்பதாயிரம் வழங்கிய நல்லுள்ளம் Thiru G P Panneer M S C M B A தாளாளர் அண்ட் சேர்மன் போச்சம்பள்ளி அவர்களுக்கு விழாக்குழுவின் தெரிவித்துக் கொள்கிறோம். ரூ முப்பத்தி ஐந்தாயிரம் தட்டி சென்ற அணி வடமலம்பட்டி அணி வீரர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பரிசை வழங்கிய நல்லுள்ளம் திரு எஸ் ஆர் ரங்கநாதன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தொழிலதிபர் புளியம்பட்டி அவர்களையும் முப்பத்தி ஐந்தாயிரம் வழங்கிய நல்லுள்ளம் திரு எஸ் ஆர் ரங்கநாதன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தொழிலதிபர் புளியம்பட்டி அவர்களை வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முடிந்த போட்டிகளில் சிறப்பாக விளையாடிய உதயா சரவணன் எங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பரிசு தட்டி சென்ற அணி எவரெஸ்ட் வாரியர்ஸ் அணியினர் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நல்லுள்ளம் Thiru M Manikandan Sri Manjula travels Vadamalampatti, Thiru G Rajesh Hemasri travels and passport Vadamalampatti அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தட்டி சென்ற அணி எவரெஸ்ட் வாரியர்ஸ் வழங்கிய நல்லுள்ளம் திரு எம் மணிகண்டன் திரு ஜி ராஜேஷ் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான்காம் பரிசை தட்டிச் சென்ற பரிசு வழங்கிய நல்லுள்ளம் திரு என் சீனிவாசன், திரு எம் சம்சுதீன், டிஎம்சி எம்ஆர் டிரேடர்ஸ் அவர்களை பரிசை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐந்தாம் பரிசை தட்டி சென்ற அணி திருப்பத்தூர் டிஎஸ்கே. ரூ பத்தாயிரம் வழங்கிய நல்லுள்ளம் திரு கணேஷ் ராஜவேல், ஜிகேபி கன்ஸ்ட்ரக்ஷன் புளியம்பட்டி. பரிசை தட்டி சென்ற அணி திருப்பத்தூர் டிஎஸ்கே அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரூ பத்தாயிரம் வழங்கிய நல்லுள்ளம் திரு கணேசன் ராஜவேல் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார். லெவன் வாரியர்ஸ் அணியின் கேப்டன் எங்கெங்க விழா மேடைக்கு வருமாறு. ஏழாயிரம் தட்டி சென்ற அணி லெவன் வாரியர்ஸ். விழாவில் ஏழாம் பரிசு ஏழாம் பரிசை தட்டி சென்ற அணி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாடிய சிறந்த மட்டை வீச்சாளர் சரவணன் மற்றும் நல்லுள்ளம் கே பழனிசாமி எம்இடி மற்றும் ஏ ஏம்நாத் பிஎஸ்சி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறந்த மட்டை வீச்சாளரை வழங்கிய என் சுதாகரன் முல்லை நகர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறந்த மட்டை வீச்சாளர் வீச்சாளர் உதயா அவர்களையும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பந்து வீச்சாளருக்கான கோப்பை உதயா அவர்கள், வஞ்சிக்காரன் கொட்டாய். நல்லுள்ளங்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.